Hi, I'm Vidyasagar. I'm bringing the vibes live to London on the 26th of April to the Copper Box Arena. Don't forget, book your tickets. Come there, be there, enjoy the music, and most importantly, let's vibe together. Okay? See you there.
போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடன் உடன்பட மறுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரிச் மீது ரஷ்ய படைகள் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்த 24 மணி நேரத்தை அடுத்து தலைநகர் கீவ் மீது சரமாரியான தாக்குதல்களை ரஷ்யா நடத்தியுள்ளது. பாலிஸ்டிக் மற்றும் எக்ரூஸ் ஏவுகணைகள், காமிகேஸ் ட்ரோன்கள் மற்றும் வான்வெளி குண்டுவீச்சு என ரஷ்யா புதிய தாக்குதல்களை மத்திய கெய்வ் மற்றும் பிற இடங்களில் முன்னெடுத்துள்ளது. குறித்த தாக்குதலில் 9 சிறார்கள் உட்பட 19 பேர்கள் கொல்லப்பட்டதாகவும் தற்போதைய தாக்குதலில் 4 குண்டுவீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் மிக ஆபத்தான KH-101 ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதேவேளை உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் அளித்து வரும் நிலையில் புடினுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்பதை இந்த மிருகத்தனமான தாக்குதல் உறுதி செய்வதாக உக்ரைனும் ஐரோப்பாவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. கனடாவில் சாக்லேட் உட்கொள்வோருக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி டோனி பண்டக்குறியை கொண்ட சோக லோனிலி சாக்லேட்டுகளில் சிறு கற்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேடிய உணவு பரிசோதனை முகவம் வெளியிட்ட தேசிய மீளப்பெறல் அறிவிப்பில் இருவகை சாக்லேட் பொருட்களை பயன்படுத்த, விற்க மற்றும் பகிர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 180 கிராம் எடையுடைய Tony Chocolonely dark chocolate almond sea salt பார்கள், அத்துடன் 180 கிராம் எடையுடைய டோனி சொகலோனி எவ்ரிதிங் பார்கள் என்பனவே எவ்வாறு சந்தையில் இருந்து மீளப் பெற்றுக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து முகவர் நிறுவனமும் இதே சாக்லேட் வகைகளுக்கு மீளப்பெற அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 32 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசாவுக்கு எதிரான முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் காசாவில் உள்ள கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் என 32 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை இஸ்ரேல் பிரதமர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ள நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை கடந்த 18ஆம் திகதி காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இஸ்ரேலுக்குள் நுழைய மறுப்பு தெரிவித்து இருப்பது ராஜதந்திர உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த சனிக்கிழமை பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் இஸ்ரேலுக்கு சென்ற 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை இஸ்ரேல் தடுத்து வைத்ததோடு அவர்களின் நுழைவுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பிரித்தானிய வெளியுறவு மந்திரி டேவிட் லாமி வெளியிட்ட அறிக்கையில் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை எத்தகைய முறையில் நடத்துவது ஏற்புடையது அல்ல என்பதை இஸ்ரேல் அரசாங்கத்தில் உள்ள தனது சக ஊழியர்களிடம் தான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பிரித்தானிய அரசாங்கத்தின் முதன்மையான இலக்கு காசா பகுதியில் சண்டை நிறுத்தம் ஏற்படுவதையும் பிணைய கைதிகளை விடுவிப்பதையும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்குமான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது தான் என்றும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இஸ்ரேலிய குடிவரவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இந்த எம்பிகள் பாதுகாப்பு படைகளின் நடவடிக்கைகளை ஆவணப்படுத்தவும் இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்பை பரப்பவும் திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வர்த்தக பங்காளிகள் மீது டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் வரிகளை அறிவித்துள்ள நிலையில் முதல் முறையாக ஐரோப்பாவுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக எலோன் மஸ்க் கருத்து தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே வரிகளே இல்லாத வர்த்தகம் சாத்தியமாக வேண்டும் என தாம் விரும்புவதாக எலோன் மஸ்க் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் தேவையில்லாமல் செலவு செய்வதை கண்டறிந்து அதை தடுக்கும் முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக எலோன் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் இத்தாலியின் தீவிர வலதுசாரி கட்சியொன்றின் தலைவர்களுடன் காணொலி விவாதம் ஒன்றில் கலந்து கொண்ட எலோன் மஸ்க் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வரியில்லாத சூழல் உருவாக்க வேண்டும் என்றும் வெளிப்படையான வர்த்தகம் சாத்தியமாக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடன் மிக அதிகமாக வர்த்தக உறவு கொண்டிருக்கும் இத்தாலிக்கும் 20% வரியை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் 20% வரி என்பது டொனால்ட் ட்ரம்பால் பொதுவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையிலும் ஐரோப்பாவில் தமது டெஸ்லா நிறுவன வாகனங்களின் விற்பனை கடுமையாக சரிவடைந்து வரும் நிலையிலும் ஐரோப்பா முழுவதும் செயல்படும் தீவிர வலதுசாரி அரசியல் கட்சிகள் அனைத்திற்கும் தமது ஆதரவு எப்போதும் இருக்கும் என அழுத்தமாக பதிவு செய்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பால் ஐபோன் விலைகள் அதிகரிக்கும் சூழல் உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஐபோனின் சமீபத்திய மாடலை தயாரிப்பதற்கான செலவு $580 இருந்து $850 உயரும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழில்நுட்ப ஆய்வாளர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனெனில் ஆப்பிள் நிறுவனம் தனது ஐபோனை சீனாவில் உற்பத்தி செய்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு என்பது சீனாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 54% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தயாரிப்பு செலவு அதிகரிப்பை ஈடு செய்ய ஆப்பிள் நிறுவனம் தங்கள் ஐபோனின் விலையை இனி உயர்த்தும். வரி விதிப்பு என்பது வெளிநாட்டு பொருட்களின் விலையை அதிகரிப்பதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காகவே ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விளக்கம் அளித்துள்ளார். இருப்பினும் ஆப்பிள் நிறுவனம் அதன் சாதனங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி அமெரிக்க மண்ணில் ஐபோன்களை தயாரிப்பதற்கு சிக்கனமான வழி இல்லை என்றே நிபுணர்களின் கருத்தாக உள்ள நிலையில் மேலும் ஐபோன் உற்பத்தியை அமெரிக்காவிற்கு மாற்றுவது என்பது சாத்தியப்படாத மிகப்பெரிய முயற்சி என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போது சீனாவில் அசெம்பிளிங் செலவு சுமார் $30 ஆகும். ஆனால் உற்பத்தி அமெரிக்காவிற்கு மாற்றப்பட்டால் இது 10 மடங்கு உயரும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 13 நாடுகளுக்கு சவுதி அரேபியா தற்காலிக விசா தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் ஜூன் மாத நடுப்பகுதிக்குள் இந்த தடை நீக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி Pakistan, Bangladesh, Egypt, Indonesia, Iran, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia, Yemen ஆகிய நாடுகளுக்கு இவ்வாறு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த தற்காலிக தடைக்கு பின்னால் உள்ள பல முக்கிய காரணங்களை சவுதி அதிகாரிகள் எடுத்துரைத்துள்ளனர். இதன் அடிப்படையில் சிலர் சவுதி அரேபியாவிற்குள் நுழைய பல நுழைவு விசாக்களை பயன்படுத்தி பின்னர் ஹஜ் சீசன் வரை சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆகையால் இது அதிக போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு அபாயங்களை ஏற்படுத்தும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வணிக அல்லது குடும்ப வருகை விசாக்களில் நுழையும் பலர் அனுமதியின்றி வேலை செய்வதாகவும் விசா நிபந்தனைகளை மீறுவதுடன் தொழிலாளர் சந்தையில் இடையூறுகளை உருவாக்குவதாகவும் சவுதி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே ஹஜ் பருவத்தில் பயணத்தை ஒழுங்குபடுத்தவும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் விசாக்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க உள்ளதாக சவுதி வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. விசா விண்ணப்பதாரர்கள் புதிய விதிமுறைகளுக்கு இணங்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளதுடன் அவ்வாறு செய்ய தவறினால் தண்டனை விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை திறந்து வைத்துள்ளார். இதன்போது ராமேஸ்வரம் தாம்பரம் தொடருந்து சேவை கொடியசைத்து தொடக்கி வைக்கப்பட்டது. பாம்பன் புதிய பாலத்தை கொடியசைத்து திறந்து வைத்ததைத் தொடர்ந்து ராமநாத சுவாமி கோயிலில் நரேந்திர மோடி வழிபாடுகளில் ஈடுபட்டார். பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை திறந்து வைப்பதற்காக இன்று தமிழகம் செல்லவுள்ளார். இலங்கை வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து மண்டபம் செல்கின்றார். பிரதமரின் வருகையினை முன்னிட்டு குறித்த பகுதி முழுவதும் பலத்த பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் சுமார் 4000 காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மண்டபம் முகாமில் இருந்து ராமேஸ்வரம் வரை சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையின் இருபுறங்களிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. கார் மூலம் பாம்பன் சாலை பாலத்தின் மத்திய பகுதிக்கு சென்று பகல் 12 மணியளவில் புதிய பாம்பன் பாலத்தை கொடியசைத்து திறந்து வைக்கின்றார். தொடர்ந்து பாம்பன் சாலை பாலத்திலிருந்து 12:30 மணியளவில் புறப்பட்டு நேராக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி சுவாமி தரிசனம் செய்கின்றார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு இன்று காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை ராமேஸ்வரம் ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்படும். அதேபோல ராமேஸ்வரம் நகரத்திற்குள் வாகனங்கள் கட்டுப்படுத்தப்படும் என ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறையினர் அறிவித்துள்ளது.